ஓ இயற்கை அன்னையே, உன் கோர தாண்டவத்திற்கு இரையாக்கி விட்டாய் எங்களை, எங்கள் வாழ்வாதாரங்களை. இங்கே நாங்கள் நடுத்தெருவில் சன்னியாசியைப் போல வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் உடைமைகளை பார். உண்ண உணவும் இல்லை, உடுக்க உடையும் இல்லை, தங்க வீடும் இல்லை, தவிக்கின்றோம் நாங்கள். எங்களுடைய வீடுகளையும் வாழ்வாதாரங்களையும் பார். கதவுகள் எங்கே காணாமல் போயிற்றோ. எங்களுடைய உடைமைகள் அனைத்தும், உணவுப் பொருள்கள் மற்றும் பண்டங்கள் அனைத்தும் இங்கே சாலை ஓரங்களில் மூட்டை மூட்டைகளாக, அடுக்கு அடுக்குகளாக வந்து குவிந்து கொண்டிருப்பதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கொள். இப்போது உமக்கு சந்தோஷமா? உன் மனது நிறைவடைந்து விட்டதா? என்ன பாவம் செய்தோம் நாங்கள்? எங்களுடைய வாழ்வாதாரத்தை இப்படி பிடுங்கிக் கொண்டாய், தரமட்டமாக்கி விட்டாய் எங்கள் வாழ்க்கையை. தவிக்கின்றோம் நாங்கள். வானிலிருந்து விழுகின்ற உமது துளிகள்தான் எங்கள் உயிர், எங்கள் வாழ்வாதாரம். குடிக்க நீர் தந்து எங்களுடைய உயிரை காப்பாற்றிய நீரா உன் கோர தாண்டவத்தால் எங்கள் உயிரையே குடித்து விட்டாய். எத்தனை எத்தனை உயிர்கள், அண்ணன் தங்கை உயிர்கள் ஒட்டுமொத்தமாக, தாய் தந்தை உயிர்கள் ஒட்டுமொத்தமாக இழந்து கண்முன்னே அவர்கள் தவிக்கின்ற தவிப்பை பார்த்தும் காப்பாற்ற முடியாமல் நாங்கள் இழந்து தவித்து கொண்டிருக்கின்றோம் உன்னுடைய கோர தாண்டவத்தால். எங்கே போவதென்று தெரியாமல் இருப்பதா இல்லை இறப்பதா என்பது கூட இந்த வினாக்களுக்கு விடை காண முடியாமல் தவிக்கின்றோம். இப்போது உனக்கு நிம்மதியா? எங்கள் வாழ்வாதாரங்கள் எல்லாம் இறந்து விட்டன. மூட்டை மூட்டைகளாய் சாலையோரங்களில் கண்டுகளித்து விட்டு போ. வீடு, வாசல், நகை, பணம், கார், பங்களா, ஆணவம், திமிர், செருக்கு, பொறாமை, சுயநலம், எல்லா மனித குணங்களுக்கும் ஓர் பாடம் புகட்டிவிட்டாய். நாங்கள் கற்றுக்கொண்டோம் இவ்வுலகில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்பதை, வாழ்க்கை நிலையற்றது என்பதையும் கற்றுக்கொண்டோம். இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றாய், எங்களுடைய சாலைகள் சீர்குலைந்து சீரற்று போய் கிடப்பதையும், மூட்டை மூட்டைகளாக குவியல்கள், கடைகளில் உள்ள பண்டங்கள், பொருள்கள், துணிகள், உணவுப் பொருள்கள், மருந்து பொருள்கள் அனைத்தும் இங்கே சாலை ஓரங்களில் எங்களுடைய வாழ்க்கையை விற்று கொண்டிருக்கின்றது. அவைகள் எங்களை பார்த்து சிரித்து கொண்டிருப்பது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இங்கே பார், சிதறி கிடக்கின்ற எங்களுடைய வாழ்க்கையை. இவைகள் சாலைகள் அல்ல, எங்களுடைய உயிர், எங்களுடைய போக்குவரத்து, எங்களுடைய உற்பத்தி பொருளையும் பயன்பாட்டு பொருளையும் கொண்டு செல்வதற்கான வழி, துறவுகோல் அனைத்தையும் நீ மூடிவிட்டாய், அனைத்தையும் நீ சாத்தி விட்டாய். எங்களுடைய வாழ்க்கையினுடைய.